நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். எங்கள் கிராமத்து பக்கத்து கிராமமான Dharmapuram த்திலிருந்து இரவு ஒரு தொலைபேசி அழைப்பு.
நீங்க ரிலீஸ் பண்றதுக்குள்ள இவனுங்க ரிலீஸ் பண்றானுங்க வீடியோவை.
வீட்டுக்கு முன்னால், காம்பவுண்டுக்கு முன்னால் ஒரு பாம்பு இருக்குது. அது பெரும்பான்மையாக நல்ல பாம்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. எங்கே இருக்குங்க?
இந்த சைடு பார்த்து ஃபர்ஸ்ட். ஆமா.
அதான் அந்த பில்லாண்டு போங்க. ஏங்க அந்த பில்லு ரெண்டு பில்லு பாரு, அந்த ரெண்டு பில்லாண்டு அங்கதான் இருக்குது.
இங்கேயா? இங்கேயா?
அதான்
இருக்கா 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 இருக்கா.
எப்போதுமே இந்த மீட்பின் போது பல நேரங்களில் ஒரு மாற்றம் நிகழும். என்னன்னா, நம்மளை ஒரு பாம்புன்னு சொல்லி கூப்பிடுவாங்க, அது போனால் வேறு ஒரு ரக பாம்பாக இருக்கும். நல்ல பாம்புன்னு சொல்லுவாங்க, சாரை பாம்பாக இருக்கலாம். சாரை பாம்புன்னு சொல்லுவாங்க, நல்ல பாம்பாக இருக்கலாம், அல்லது விஷமற்ற பாம்பாக இருக்கலாம். அந்த மாதிரி இதுலேயும் ஒரு மாற்றம், ட்விஸ்ட்டு என்னென்னா, இது வந்து trinketsnake, நான் வெனமஸ். இந்த பாம்பு இங்கே மீட்கப்பட்டது.
போன் ஏத்துனா வீடியோ ஏத்துனா.
சரிடா, போலாம் போலாம் போலாம்.
கையில சுத்தி எல்லாரும் நான் சொன்ன ஆளுங்க பாம்ப பார்க்கல.
அப்படியா? இது ஆக்சுவலாக இங்கே ரேருங்க, மோதிர வளையம்னு சொல்லுவாங்க அதை. இங்கிலீஷில் trinketsnake. Trinket, TRINKET.
கையில வச்சிருக்கீங்களா? கடிக்காதுங்களா?
அது கொஞ்சம் பக்குவமா பிடிக்கிறது.
அது மயக்கத்துல இருக்கும்.
சார், இந்த பாம்பு தான் மரத்துல இருந்ததுமா சுத்திக்கின்னு. சப்போட்டா மரத்துல இருந்துச்சு 3 நாளா. இது இந்த பாம்பு தான், இந்த பாம்பு தான்.
இதை trinketsnake வாங்க, விஷம் இல்லை அதுக்கு.
அது காலி பண்ற எல்லாம் எல்லாம் இந்த உட்காந்துச்சு.
இது நல்ல பாம்பு சைடில் இருக்கும். அந்த கோடு ரொம்ப டார்க்காக இருக்கும் சில நேரம் மேலே.
அதுதான் இது அந்த செடி மேலதான் படுத்து இருந்தது 2 நாளா.
தம்பி
ஒரு கேரி பேக் எடுங்க.
போட்டாங்க, இந்த பாம்பு தான் உள்ள போட்டாங்க.
போட்டுடலாம்ல?
நீங்க ரிலீஸ் பண்றதுக்குள்ள இவனுங்க ரிலீஸ் பண்றானுங்க வீடியோவை.
இப்படி போயிடலாமா? படிக்காம போய் ரோடு நல்லா தான் இருக்குல்ல?
ரோடு நல்லா தான் இருக்கும்.
வரேன்.
Thank you sir.
கிராமத்து மக்களுக்கு பெரிய மகிழ்ச்சி, இந்த பாம்பு மீட்கப்பட்டது. அப்புறம் நாங்கள் பாதுகாப்பாக இருந்தது. இந்த மீட்பு குழு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அந்த மகிழ்ச்சி அவங்க முகத்தில் தெரிஞ்சுது. இந்த பாம்புக்கும் எந்தவித சேதாரமும் இல்லாமல், நமது குழுவுக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இந்த பாம்பு மீட்கப்பட்டது.
ரெண்டு மூஞ்சே நாங்க பார்த்தது கிடையாது.
பூரா சமமாக நத்தத்து ஒன்று நல்ல பெருசு, ஒரு 3 நாளைக்கு
கடையில் ஒன்று பிடிச்சாங்க.
வரேங்க.
Okay sir.